கொஞ்சம் நான் சொல்லிட்டாங்க மர காடல் ஓ
அது சரி. கையில வந்து நெருப்பு சுட்டா அந்த தண்ணி போக்குள்ள வரும்.
இங்கே இருங்கள இங்கே இருங்க.
அது மாதிரி தண்ணி அருகி நான் நினைச்ச காய்ச்சி போட்டிருக்கா கண்டு.
ம் இல்லவனே தண்ணியா இருக்கு அங்கால காலம் தான் அதே இங்கால காலம்
கடவுளே, ஓண்டாப்பா
இந்த தண்ணி மாதிரி இருக்கு.
தண்ணி அருகின்னு.
அதான் நடக்கலாம் இருக்கிறவன். அதோட எண்ணெய் ரெண்டு போட்டு சோறுல எடுத்து போட்டு அரிசி.
ஏன் உங்களோட கதைக்கிறல?
நாங்கள் கதைக்கிறது.
நீங்க கதைக்கிறலையா? வா, நான் போ நான் பதினையாயிரம் ரூபான்றது எனக்கு ஒரு பெரிய காசுமா இருந்துச்சு. சரி, பதினொன்றாயிரம் இவர்களுக்கு நிறைய உடுப்பு வாங்கலாம், பாட்டா வாங்கலாம் அப்படின்ட்டு போயிருந்தேன். மற்ற தம்பிக்கு முடிவெட்டலாம்ன்ட்டு. அப்போ உங்களுக்கு ரெண்டு உடுப்புக்குமே வந்து கொஞ்சம் காசு கூட வந்துட்டு, அது அடுத்தது இனி சாப்பாடு செலவு. இப்படியாக நாங்கள் எடுத்துக்கொண்டு இருக்கும்போது அம்மா மாமா அம்மம்மா வந்து தம்பிகிட்ட சொல்லி அனுப்பியிருந்தா எனக்கும் ஒரு சோட்டி வாங்கி தர சொல்லி என்று. எனக்கு கடைக்குள்ளே நின்று என்ன பேசுகிறேன்னு தெரியல. அவ்வளோ ஒரு மனவேதனை, ஒரு மாதிரியா. இப்போ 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 வரைக்கும் நான் ஆட்டோவில் வரக்குள்ள அதை தான் நினைச்சு வந்தேன் நான்.
எல்லாரும்
பாருங்க, இப்போ தம்பி வேலைஞ்சிட்டு வந்து அந்த அரிசியை பாருங்க.
ஆ
இந்த அரிசி தான் இரவைக்கு அவங்க சமைச்சு சாப்பிட போகிறாங்க.
ஓ வாழை கடந்து போட்டு இரவையில மட்டும்தான் சோறு.
இது வந்து ரெண்டு சுண்டு வரும் போல, நம்ம ரெண்டு சுண்டு வராது.
ஓ ரெண்டு சுண்டு வரும், ஒன்றரை சுண்டு வரும்.
தூரத்துக்கு நடக்கலா, அதெல்லாம் சக்தி வேணும் போல.
ம் படிக்கிறதே இல்லை அம்மா.
ஓ குளிக்கிறது
வாங்க போ. தம்பி முடியெல்லாம் எழுது பார்த்தா முடி இழுக்கவே இப்படி இருக்கேன்டா. அப்போ முடி வெட்டினா இன்னும் எவ்வளோ எவ்வளோ நல்லா இருக்கும். ஆ சரி, நம்ம போயிட்டு முடி முடிஞ்ச வட்டி தரும். பக்கத்துல இருக்கா சலூன் கடை? இந்த இடத்துல இருக்காமாம்மா?
இந்த புத்துல ஓ
இப்படிலாம் இருக்கேன்னு. ஆ சரி,
இல்லாட்டி எழுபத்தெட்டு போகணும். எழுபத்தெட்டு இப்போ விட்டுறாங்க இல்லை.
ஆ சரி அம்மா, வாங்க போவோம் நம்ம. கவனம்.
ஆ இப்படியெல்லாம் நடக்க மாட்டாமனே வாட்டாலாமே.
என்னம்மா?
இப்படியெல்லாம் நடக்க மாட்டாங்க வாட்டா இல்லாட்டி.
ம்
ஓ அது கஷ்டம்.
ஆ
இப்படியா நடத்துல எல்லாம் நடக்க இயலாது. என்ன பாருங்களேன், அவருக்கு இந்த வாட்டாவே தேஞ்சு போயிட்டு போட்டு போட்டு நம்ம டெரிக்காம வாங்கி வாங்கி கொடுப்ப.
ம் அதான் என்ன
ஆ ஆ எனக்கு சரியான வருத்தம் இல்லவனே.
தம்பி இவருக்கு பாட்டா இல்லையா? பழைய பாட்டம் இல்லையா உங்களுக்கு?
இல்லை இல்லை, அவருக்கும் வாட்டா இல்லை, அவருக்கும் வாட்டா இல்லை. என்னண்டு செய்கிற மகனே? சா சா சாப்பிட்றதா வாட்டா சாமான் வாங்குறதா?
அது சரி. அப்ப பள்ளிக்கு எப்படி போறது?
பள்ளிக்கு அந்த ஷூ போட்டு போறது, ஷூ ஒன்று கொடுத்து.
ஆ சூரிக்கு.
ஓ ஷூ இருக்கு.
ஆ ஆ
ஓ ஷூ உண்டு.
அது சரி.
ம் ம்
ம் சரி வாங்கம்மா போவோம்.
அதை கலட்டி வைக்கிற பள்ளிக்கு போகல மட்டும்தான் போகணும்.
ம் ஆ
வீட்டுல சின்ன ஆக்குனா இல்லையே மணி மர போடும்.
ஆ ம் பாருங்க.
ஒரு கிட்ட வச்சு
வரவண்ணா வாயாடல உங்களை பார்த்து நீங்க.
பாய் பாய்
ம்.
பாய்.
இதுக்குள்ள ஃபுல்லாவே வளைச்சு காடா இருக்கே, உங்களை பயம் இல்லையா மாமா?
ஆன வாரமானே ஆன இந்த இடத்துல ஆள் அடிச்ச ஒரு ஆளை ஓ தாவையில விட்டுக்கிற மீனா இதுல வட்டி வட்டி ஆக்குவோம் வேண்டா விடுறலையே.
ஆ ஆ
இந்த பிரஸ் காட்டி விடுறாங்க.
வட்டி வெளியாகிறது வர்றாங்கல்ல?
இல்லை, இதெல்லாம் பார்வை கட்டு போட்டு கூட்டுன மாதிரி எல்லாரும்.
ஆ
ஆனா ஒற்றவன் நான் சொல்லித்தானே மர காடல் இருக்கு.
அது சரி.
ஓ விஜயநாதத்துக்கு கடத்த இருக்கு. ஒரு வீட்டுல கரண்ட் இருக்கு. அது அந்த வெளிச்சத்துல இருக்கிற எல்லாரும்.
ஆ ஒரு வீட்டுல கரண்ட் அந்த வெளிச்சத்துல எல்லாரும் இருக்கிற நீங்க.
ஓ எல்லாரும் இருக்குது. எல்லாரும் வீட்டுக்கும் ஒரு ஒரு ஆளுக்கு அந்த பத்திரம் அந்த இதுல குத்து விளக்கு கூட்டுக்குள்ள இருக்குது.
ஆ
அதுல கரண்ட் இல்லை, ஒன்றும் இல்லை. நம்மளுக்கு அந்த வசதி கிடக்கு. பசிதானே மனே காலை அதான் கடை இப்ப சாப்பிட்டு.
ஆ ஓ அதான் வாங்க போவோம். சாப்பிடுறது சாப்பிடுறது என்ன வாங்க போவோம். சரியா சா சோர்ந்து வர மாதிரி இருக்கீங்க. ஆ வாங்க சாப்பிடுது அதுக்கப்புறம் போவோம். வந்து பிரியாணி சாப்பிடுவீங்களா?
இல்லை இல்லை.
ஆ இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதால நிறைய கடைகள் பூட்டிருக்காங்க.
ஓ.
இப்போ கிட்டத்தட்ட வந்து இப்போ ட்ரெண்டானது புதுசாக வந்த மாடல் எல்லாம் காட்டுங்க.
புதுசாக வந்து டிசைன் எல்லாம் காட்டுங்க தம்பி.
இது ஒன்று வந்து லைட் லைட் ப்ளூ வச்ச மாதிரி வெறுமா
இந்த பெச் மாடல் எல்லாம் இப்போ புதுசாக வந்து எல்லாம் காட்டுங்க, எல்லாத்தையும் காட்டுங்க. அதே மாதிரி இந்தியன்லையும் காட்டுங்க. விலை பிரச்சனை எல்லாம் அவங்களுக்கு நல்லதே காட்டுங்க.
எது வேணும்?
இதுலையா வேணும் உனக்கு?
இது ரெண்டு கலர் நான்
இதில் பிளாக் இருக்கு, லைட் ப்ளூ, இந்த மூணு கலர் வரும். பிளாக்
மூணு கலர் எடுத்து கொண்டு அவருக்கு எது பிடிக்குதோ அதை
உங்களோட வேறு நாக்கா எடுக்கணும்.
பிளாக் வரும்.
ஒரு சைஸ்
செட்டுக்கு மூணு கலர் வரும்.
பிள்ளைக்கா
அதான் தம்பி சொல்லி கொடுங்க, அது பிரச்சனை இல்லை, பார்த்து எடுக்கட்டும். அது பிடிச்சது
எது வேணும்? எது வேணும்? இது வேணும்.
அவருக்கு தான் வேணும், அவருக்கு தான் வேணுமா?
இதானே வேணும். ஆ சைஸ் இருக்கா போட்டு பார்க்கணும்.
சைஸ் எல்லாம் வைக்குமா?
யார் இவர சைஸா?
போட்டு பார்த்துட்டு வரையா?
அவர சைஸா வேணும். அவரோட சைஸ் தான்
போட்டு பார்த்து வாங்க. ஓ அவரு காட்டு.
இவருக்குமா? அது உனக்கு தெரியும் வேணுமா? ஷார்ட்ஸ்
உங்களுக்கு கருப்பா வேணும்.
கேஷுவல் எல்லாத்தையும் போடலாம்.
ஏன் ப்ளூ கலர் வேணாம்?
கொஞ்சம் சாயம் போக வேணாம்.
இல்லை இல்லை, நல்ல இந்தியன் நார்மல் இருக்கு. நார்மல் வேணும்னா காட்டவா? அது நல்லா தான் இந்தியன் அது.
அது கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கு இந்த இடத்துல. வேற வேற ஒன்று எடுங்கண்ணா. இது நல்லா இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுங்க, இல்லாட்டி வேறு மாடல் பார்க்கணும்னா பார்ப்போம், பரவாயில்ல.
இப்படியும் இருக்கு.
இந்த வந்து அளவு தானே?
ஆ கரெக்டாக
நீட்டமா கொஞ்சம் நீட்டமா இருந்தா பிரச்சனை இல்லை, வலுவாது.
ஓ பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
இடுப்புல போட்ட இடுப்பால வந்து உடம்பு நாட்கள் நீட்டமா இருக்கா ஐயா?
ஓ, இருக்கு.
ஆ ஒரு
ஆ இப்போ அண்ணா அவருக்கு அந்த ஷர்ட் காட்டுங்கண்ணா.
ஒரு ஷர்ட்டா ரெண்டு ரெண்டு ஷர்ட்டா
ஓ அவருக்கு ஷர்ட் காட்டுங்க. ஓ
குட்டி தான் இங்கே வாங்க.
புதுசாக வந்தது அது. நீ எப்படி நம்ம ரெண்டு மாதிரி யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு பிளைன் டிஷர்ட் போட்டு ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணலாம், சும்மா பிளைனாகவும் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி கடைசியாக வந்தது அது. நல்ல ஷர்ட்.
இல்லை அவருக்கு பிடிச்சிருந்தா அவருக்கு எடுக்கணும்ண்ணா.
உனக்கு ஓகே தானே? வா.
ரெடிமா
அவருக்கு புதுசாக வந்த இப்போ இந்த ஒரு மாடல் காட்டாம எல்லாத்தையும் காட்டுங்க, எல்லா டிசைனையும்
இதுவும் வந்துருக்கு பிளைன்லேயும் வந்து.
எல்லாத்தையும் காட்டுங்க. அவருக்கு உங்களுக்கு பிடிச்சதை எடுங்க, சரியா? நம்ம காசு கொடுத்தா வாங்க போகிறோம், ஒரு பிரச்சனையும் இல்லை, சரியா?
இந்த சிலோன்ல வந்து சொல்லுவா டெனிம் ஷர்ட் தம்பி. இந்த டெனிம் ஷர்ட் வந்து சொல்லுவா கணேசா எங்க வைக்க சின்னாக்கள் சின்னாக்கள் டெனிம் ஷர்ட் வந்து சொல்லுவாங்க. எங்க பின்னுக்கு வந்து இந்த பிளேன்ல ஒரு பாக்கெட் வந்து சொல்லுவா. ஏன் அவர் டெனிம்
ம் சரி, ஓகே, சரி. ம்.
இப்போ தம்பிக்கு ரெண்டும் ஓகேவா? கலர் எல்லாம் ஓகே தானே? சரியா? இப்போ உள்ளே போயிட்டு இப்போ இந்த உடுப்பை கலட்டி ஒரு பேக்கில் வச்சுட்டு இதை போட்டுட்டு வாங்க. சரியா
அதுக்குள்ள வாங்காத.
தம்பி? ஒரு சின்ன பேக் கொண்டு விடுங்களேன் இந்த உடுப்பை வைக்கிறதுக்கு. எடுத்தாச்சா? சரி.
அதை பாருங்க.
ஆ பாருங்க பாருங்க, நீ ஒன்று போட்டா போட்டு பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுங்க. சரியா? பிடிச்சது.
டெனிம் ஷர்ட் தானே?
ஆ படியாரி.
உங்களோட நம்பர் போட்டீங்க மேலே.
ஆ இதாங்க பெல்ட்.
அவ்வளோதானவா?
ஓ இது இவ்வளோத்துக்கு எவ்வளோ வருதுன்னு கொஞ்சம் கணக்கு பாருங்க.
ரெண்டு லெகின்ஸ்.
காசை பார்த்து நாங்கள் மிச்ச பொருளை வேண்டுவோம்.
நான் உங்களுக்கு பாட்டா பாட்டா செக் பண்ணி பாருங்க.
ஆ
பத்தாயிரத்தி ஐநூறு.
பத்தாயிரத்தி அஞ்சூறு வருது. சரி அப்படியே இருக்கட்டும், நாங்கள் போய் முதல்ல அது பாட்டா வாங்கிட்டு வரோம். சரியா?
ஆ பத்தாயிரத்தி ஐநூறு.
பத்தாயிரத்தி ஐநூறு வருதுண்ணே. பாட்டா கடை கூட தானே?
இந்த பாட்டா கடை நம்ம நம்ம சொல்லி போடுவாங்க.
வாங்க தம்பி, பாட்டா வாங்கிட்டு வரணும். வாங்க வாங்க.
அண்ணா, அம்மாவுக்கு
ஆ
கொலரை நல்லா எடுத்துருவாங்க.
ஷோட்டியா?
தம்பி தம்பிக்கு அந்த கார்ட் போட்டு கரண்டி போட்டு முன்னுக்கு கொலரை எடுத்துருவாங்க.
ஆ ஆ என்ன என்ன சொன்ன?
அம்மாவுக்கு ஷோட்டியா?
அம்மா சோட்டி வாங்கிட்டாமா?
ஓமா.
ஆ சரி சரி வாங்கி கொடுமா. சரி சரி ம் வாங்க போய் தருவோம்.
பாட்டா
வாங்க ஓரத்தில் வாங்க, இந்த பக்கத்தில் வாங்க. இங்கே வாங்க. வா உள்ள வாங்க.
யாருக்கு ஒரு ஆள் தான்,
ஓ அவங்க ரெண்டு பேருக்கும் வாட்டா பார்க்கணும்.
ரெண்டு பேருக்கு மேலே.
ஆ ஆ பிரச்சனை இல்லை.
ஓகே
ஓகே.
சரி ஓகே.
ஓ நல்லா நல்ல பிராண்ட் அது
நல்ல
அவருக்கு.
இவங்களுக்கா இவங்களுக்கு இதுல எடுப்போமே,
ஓ அவர் அந்த காலுக்கு ஏற்ற மாதிரி இல்லை.
இப்படி ஸ்போர்ட்ல ஸ்போர்ட்ல எடுப்போமா?
இது இது கவர் வந்து டக்குன்னு பிய பார்க்க மாட்டேன் இது.
இதுல அப்ப இதுல தர அடிடாஸ்ல இது அடிடாஸ் வந்துக்கிட்டு நல்ல கவர் வந்துக்கிட்டு கடைசி மட்டும் இது ரெண்டு கடைசி மட்டும் முடியாது.
ஏண்டா அவர் அந்த கால் வந்து நிற்கும் வேணே. இது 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 ஓகேவா? அந்த நல்ல நல்லா நல்லா பாவிக்கும்.
தனி டீப் தானே இது. யோசிக்க நல்ல நல்ல செட், நல்ல இல்லை வேற கலரும் இருக்குது, பிளாக் இருக்குது, ரெட் இருக்குது.
ம்
எப்படி கிடைப்பாங்க?
வாங்க தம்பி வாங்க. இதில் என்ன கலர் எடுப்போம் பாட்டா? தம்பிக்கு ஓகே, அது நல்லா இருக்கும் அது. மற்றது நல்ல பிராண்டும் அது.
ஒபிசியலா அண்ணா இது உங்களுக்கு தம்பி சரிதான் சைஸ் ஓகே.
ம்
இஞ்சி ரெண்டா கண்ணு.
எது இல்லை இல்லை நல்ல குவாலிட்டி இது. நான் பொய் சொல்லி தர மாட்டேன், வியாபாரத்துக்காக வேண்டி அப்படி சொல்லலை. நான் உண்மைக்கு நல்ல ஐட்டம் இது.
ம்
ஏன்னா வேற வேற இது பிடிக்கலன்னு சொன்னா வேற டிசைன் தான் இருக்கும். வேற டிசைன்
ஆ வேறு ஏதாவது ஏதாச்சும் பாருங்களேன், உங்களுக்கு பிடிச்சது பாருங்களேன், காட்டு.
இப்படி டொமிடோ இருக்குது, இந்த குவாலிட்டி இருக்குது, வேற பிக்கீரோட இந்த குவாலிட்டி இருக்குது, வேற பிராட் இருக்குது, வேற எது.
ம் இதுக்கு இதுக்கு என்ன
ஆனா இது வந்துட்டு பெஸ்ட் குவாலிட்டி அடிதாஸ் நல்ல ஐட்டம் தான் இது.
வா இதுக்கு எவ்வளோ வாட்டாவுக்கு?
எது
இதுக்கு எவ்வளோ? இதுக்கு எவ்வளவு?
இதுக்கா?
ஓ
இது வந்துட்டு உங்களுக்கு ஒரு லாஸ்ட் ப்ரைஸ் எண்ணூற்றி ஐம்பது போடுறேண்ணா.
தொண்ணூற்றி ஐம்பது. ம் என்னண்டா இப்போ தெரியும் தானே, உங்களுக்கு நாங்கள் ஒரு உதவி திட்டமாக தான் செய்கிறோம். இப்போ உங்களோட இது வந்து இப்போ லாப நோக்கத்தோட எதையும் செய்யாதுங்க, இப்போ தெரியும் தானே, ஒரு சேவை நோக்கத்தோட செய்யுங்க.
ப்ரைஸ் நான் கூட தான் கொடுக்குறது, ஆனால் நான் லெஸ் பண்ணி தான் சொல்கிறேன், எனக்கு விளங்கிட்டு.
ம் ஆ
அதனால தான் எண்ணூற்றி ஐம்பது நல்ல ப்ரைஸ் தான்.
ஆ எண்ணூற்றி ஐம்பது. அதுக்கு
இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஒரு அறுநூற்றி ஐம்பது என்ன விற்கிறது வந்து விட கூட தான், நான் குறைச்சி தான் தரேன்.
அறுநூற்றி ஐம்பது. அப்போ அதில் வந்து இன்னும் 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 ஒரு வாட்டை எடுங்க.
இதுலையா?
ஓ அதில் வந்து இன்னொரு கருப்பு எடுங்க தம்பி. ரெண்டு எடுப்புமா? பிரகா தம்பி இதை போட்டு பாருங்க பாப்போம். போடுங்க, நான் பிடிச்சி கொள்கிறேன். டைட்டாக தான் இருக்கேன். ம் நான் கொஞ்சம் நீளணும், என்னென்னா உங்களுக்கு சரியாகுன்னு. ஓகே உங்களுக்கு ஓகே தானே? ஆ புதுசாக போட போறீங்களா பழசா போட போறீங்களா? ஆ என்ன இப்போ புதுசாக போட்டாக்குன்னு திடீர்னு நடக்க மாட்டேங்குது. விளங்க இப்போ எனக்கு விளங்குது, பார்க்கும்போது விளங்குது. புதுசாக போட்டாக்கு நடக்க மாட்டேன். இந்த அந்த தேஞ்சி அவர் காலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற தலீசை நடக்கார். அப்போ நம்ம போயிட்டு அங்கே வச்சு போடுவோம் என்ன? ம் ஒரு பைக்கில் எடுப்போம். ஆ ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது என்ன? ரெண்டாயிரத்தி எடுக்கலாமா?
சரி,
ம்
ஒரு லாபம் இது சின்ன லாபம் இதுதான்.
ஆ நன்றி அண்ணா. என்னடா அவருக்கு வந்து ரெண்டு ஜோடி இவருக்கு ஒரு ஏற்படுத்திங்க. விலங்கு எங்களுக்கு நீங்களும் இருக்கிறீங்க. மீண்டும் சந்திப்போம் சரியா?
சரி சரி.
திரும்ப வரோண்ணா. ம் வாங்க மாமா. ஓ கண்டிப்பா சப்போர்ட் வேணும், உங்களோட சப்போர்ட் எல்லாம்.
உங்களை பிளாக்லேயே சப்போர்ட் பண்ணுவாங்க, வேற யாரும் கொடுக்குறது?
அதான் வரும், நாங்கள் இங்கே வந்தா நீ வருவேன் கண்டிப்பா. ஓ ஆ
கண்டிப்பா நல்லா செய்யறாங்க, கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவோம்.
எண்ணூறு, பதினாலாயிரத்தி முந்நூறு, பதினாயிரத்துல மிச்சம் எழுநூறு இருக்கு.
பதினாலாயிரத்தி
என்ன எழுநூறு?
ஒரு புக் ஷர்ட் போட்டே வருது.
இல்லை பாக்ஸர் இல்லை. அம்மம்மாவுக்கு ஒரு சோ ஒரு சோட்டி ஒன்று எவ்வளவு?
ஷோட்டி உண்டா?
ஓ எவ்வளவு?
மாமன் ஷோட்டி ஒன்று கொடுத்துருந்தாங்க.
இல்லை எவ்வளோ? ஒரு சோட்டி எவ்வளவு?
ஷோட்டி வந்துட்டு தொள்ளாயிரம் ரூபா வரும்.
ஆ
நைட்டி வந்துட்டு அறநூறுவா வரும்.
அறநூறு வரும்.
ஓ தொள்ளாயிரம் ரூபா.
ஆ தொள்ளாயிரம் வரும்ண்ணே. மிச்சம் ஒரு எழுநூறு வரைக்கும் ஒரு சோட்டின்னு எடுக்கலாமா?
ம் சரி பார்த்து கொடுங்க. ஷோட்டி பழைய விலைக்கு ஏற்ற பழைய விலைக்கு பார்த்து ஷோட்டி கொடுங்க.
ஒரு சோட்டி. அம்மம்மா வாங்க அம்மா. ஆ நன்றி. நம்மையிலே வந்து உங்களமா ஒரு ஆதரவு தாரத்துங்களுக்கு ஒரு நிறைய பேர் இருக்கிறதால நாங்கள் பயணிச்சு கொண்டிருக்கோம்.
ரைட். நீங்கள் எந்த எந்த இதால்
நாங்கள் Makkal Nayakan YouTube channel ஊடாக.
யூடியூப்
ஓ வந்து நம்மளுடைய உறவுகள் தான், புலம்பெயர்ந்த உறவுகள் கஷ்டப்பட்டுக்கோ.
இந்த இல்லாத ஆக்கள் இப்படி தானே இல்லை, இப்போ நம்மளுக்கு தெரியாத ஆக்கள் எவ்வளோ பேர் இருப்பாங்க.
அதான் உண்மையிலே வந்து இந்த வாட்டாவுக்கு வந்து மிச்சமாக வந்து ரெண்டாயிரத்தி இருநூறுவாய்க்கிட்ட வந்தது. அந்த தம்பி ரெண்டாயிரத்தி இரு ஓ ரெண்டாயிரம் தான் போட்டு. இப்போ அவர் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தான் ரெண்டாயிரத்தி இருநூறு. அந்த இருநூறுல எங்களுக்கு ரெண்டாயிரம் தான் வாங்கினவர். இப்போ அதே மாதிரி பாருங்க, அந்த சோட்டிக்கு வந்து அண்ணா கடை விலை வந்து அந்த டிஸ்கவுண்ட் பண்ணியே தொள்ளாயிரம்
இது தம்பி அவ அம்மா காட்டுறதை காட்டி கொடுங்க. இது ஆயிரத்தி ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா தான் எடுக்கிறாங்க.
ஆ ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா எடுக்கிறான்.
எடுக்கிறா எழுநூத்தி
அப்போ நமக்குன்னு சொல்லி தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் டிஸ்கவுண்ட் போட்டு அதுலேயும் எழுநூறுவா மிச்சம் இருக்கு அண்ணான்னு சொல்ல, சரி பிரச்சனை கொடுங்கன்னு சொல்லி.
சரி கொடுங்க. தான் எடுத்துக்கிறாங்க.
ஆ ஓ உங்க ஓகேவா அம்மா?
இது ஆயிரத்தி முந்நூற்றம்பது.
சரியா? கலர் ஓகே, எல்லாம் ஓகேவா? சரியா? அதே இப்போ உண்மையிலே வந்து இப்படியான நபர்களோட ஆதரவெல்லாம் நாங்களும் வந்து பயணிச்சு கொண்டிருக்கோம். உண்மையிலே வந்து மிச்சம் சந்தோஷம். எப்படி சொல்றேன்னு தெரியல.
அம்மா இது ஆயிரத்தி ஐநூறு ரூபா விற்கிற சரியா? உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா போட்டு வந்து இப்போ அவங்கள உங்களோட காசு எழுநூறுவா தான் இருக்கு சரியா? அதுக்காண்டி இப்போ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அதை போட்டு தரோம் சரியா?
அவர அவரோட நல்ல விசேஷத்துக்காக உங்களுக்கு செஞ்சு தரேன்.
ஆ இதுங்க உங்களோட பேக் இல்லாங்க உங்களோட பேக்கு ஆ தாங்கம்மா, பேக்கு கொடுத்தோம்.
இது பண்ண
ஆ அது கூட
ஆ ஓ இல்லை எல்லாத்தையும் இப்போ போடுங்க. தொட்டிலாம் போட்டு உங்களோட ஓ
நீங்கள் பாட்டை சாமானுக்கு வேறு பில் எடுத்தீங்களா இல்லை இதுலேயே போட்டு இதுலேயே போட்டு வைக்கிறீங்க?
ஓ பில் ஓ இல்லை இல்லை பில் வேறு இறக்கி நீங்கள் அதை வேறு தாங்க.
ஆ ரைட்.
ஓ ஓகே.
சரிண்ணா பதினோராயிரத்தி இருநூறுவா இல்லை.
ம் ம் சரியா?
சரி thanks.
ஓகே மிச்சம் நன்றி அண்ணா.
சரி நல்லம்மா சந்தோஷம்.
தம்பி சந்தோஷம் உங்களோட ஆதரவுகள்
ரைட்
நல்ல நல்ல மனசுக்கு நல்ல கிடைக்கும் எல்லாம்.
எல்லாம்.
கரெக்டாக நீங்கள் என்ன தேவைப்பட்டானே வாங்க, குறைச்சி வேண்டிய அளவு குறைச்சி கொடுப்போம் சரியா?
ஷூர் சார். ம் ஓகே ஓகே சரி அண்ணா. ஓகே ஓகே சரி வாரோம் நாங்கள் போயிட்டு.
சரி நல்லம்மா.
சரி எல்லாம் எடுத்தாச்சானே?
ரைட் அம்மா சரியா? சந்தோஷம் தானே?
ஓ
சரியா? ரைட் நல்லா அதெல்லாம் போயிட்டு வாங்க.
சரி வாரோம் தம்பி. ஓகே ஓகே சரி ஆமாம்மா சந்தோஷமா
ஓ மணி சந்தோஷம் சந்தோஷம்.
போ. என்ன தம்பி ஜீவன் என்ன ஓகேவா எல்லாம்?
ஓ ஓய் அந்த ஓ ஓ.
இப்போ நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டோம். இப்போ தம்பி அந்த இதில் வந்து ரிப்பாடி அவரை காலர் பார்ப்போம். இது பாருங்க எப்படி ஆ வெடிச்சிருக்கேன்னு
காசு வச்சு காட்டுறா, தூக்கி தூக்கி காட்டுறா. இங்க பாருங்களேன்.
ஓண்டாப்பா, இது பார்க்க வெளியில பார்க்க இது மாதிரி இது நோவுமே சரியான மாதிரி நோவு தானே,
ம் ம். ஓ, வாட்டா போடாம.
வெறும் தண்ணி மாதிரி இருக்கு. இப்போ நம்ம வந்து இப்போ கையில வந்து நெருப்பு சுட்டா அந்த தண்ணி போக்குள்ள வரும், அது மாதிரி தண்ணியா இருக்கி.
ஆ ஓ இங்கே இருங்கள மனே, இங்கே இருங்க. ம் ம் இல்லை மனே, தண்ணியா இருக்கு.
நான் நினைச்ச காய்ச்சி போட்டிருக்காங்கண்டு.
அங்கால காலம் தான் அதே இங்கால காலம்.
கடவுளே, ஓண்டாப்பா
இந்த தண்ணி மாதிரி இருக்கு.
தண்ணியா இருக்கேன்னு.
அதான் நடக்கலாம் இருக்கிறவன். அதோட எண்ணெய் ரெண்டு போட்டு சோறுல இருக்கு போட்டு அரிசி ஆகணும்.
சரி வாங்க, இறங்கி வாங்க. சொல்லு
பட்டா போடும்.
என்னன்னா பொடியும் பாட்டா இல்லாம காலே வைக்கா இல்லை கீழே.
ஓ நடங்க.
வா. சரி, நாங்கள் நல்லபடியாக வந்து ஏறாவூருக்கு போயிட்டு தம்பிகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு வந்துட்டோம். தேவையான பொருட்கள்னா எல்லாமே வாங்கலை. எனக்கு உண்மையாக வந்து திருப்தி இல்லாமல் மனசு ஒரு மாதிரியாக இருக்குது. இந்த இருக்கிற பில்லெல்லாம் அந்த அண்ணா வந்து உதவி செய்திருந்தாங்க. இரண்டு அண்ணா அவங்க இணைஞ்சு கட்டாரில் இருக்கக்கூடிய கதிஷ் அண்ணா மற்றது விது அண்ணா அவர்களுக்கு இந்த இடத்துல நன்றி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த உடுப்பு வாங்குறதுக்கான இந்த பில்லு இந்த இருக்குது, இதை காட்டுங்க. உடுப்பு வாங்குறதுக்கான பில் வந்து பதினோராயிரத்தி இருநூறுவா. அம்மாட அந்த ஷோட்டிக்கு எழுநூறு, மற்றது ரவுசர் ஜீன்ஸ் ஷர்ட் அப்படி அது அவங்களான டோட்டல் வந்து பதினோராயிரத்தி எழுநூறு இதெல்லாம் போட்டுருக்குது. இது வந்து அடுத்தது வாட்டா வாங்கினதுக்கான பில் வந்து ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது வந்தது. திரும்ப ரெண்டாயிரம் தான் கொடுத்து ரெண்டாயிரம் எடுத்தவங்க அந்த தம்பி. அடுத்தது தம்பியாக்கள் அம்மாக்களும் வந்து ஹோட்டலில் வந்து கொண்டு சாப்பிட வச்சு அதுக்கு வந்து ஆயிரத்தி எண்ணூறு இந்த இருக்குது. இதில் வந்து அவங்களுக்கான பிரியாணி சாப்பாடு வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு மூணு பேருக்கும். ஆனால் ஆயிரத்தி எண்ணூறுரூவா அந்த அண்ணா எடுத்து என்ன என்ன காரணத்துக்காக நான் சொல்கிறேன்டா, நான் ரெண்டு காசில் வாங்கி கொடுக்கல இந்த சாப்பாடெல்லாம், என்னடா எங்கிட்ட வந்து காசு இல்லை. அடுத்தது வந்து இந்த உண்மையிலே வந்து இந்த பதினையாயிரம் ரூபாய் உதவி செய்திருந்தாங்க. ஆனால் இந்த போன மூன்று கடையிலையும் வந்து இப்போ எப்படி சொல்கிற டிஸ்கவுண்ட்டை தாண்டி அவங்களும் ஒரு மனசாட்சிப்படி எங்களோட ஒரு ப ஒத்துழைப்பு வழங்கியிருந்தாங்க. என்னை பொறுத்தவரையில் உண்மையிலே வந்து மூன்று கடையிலையும் மொத்தமாக அந்த கழிப்பட்ட டிஸ்கவுண்ட்லாம் கழித்து அதையும் தாண்டி அவர்கள் கழிச்ச அந்த காசு வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட வரும்னு நான் நினைக்க மொத்தமாகவே இப்போ டோட்டல் பதினேழாயிரத்துக்குரியது. என்னென்னு சொன்னால் எனக்கு உண்மையிலே வந்து ஒரு மாதிரியாக இருக்குது. அப்போ இவங்களுக்கு உடுப்பு வாங்க தான் போனோம். பதினையாயிரம் ரூபான்றது எனக்கு ஒரு பெரிய காசுமாக இருந்துச்சு. சரி பதினோராயிரம் ரூபாய்க்கு இவர்களுக்கு நிறைய உடுப்பு வாங்கலாம் பாட்டா வாங்கலாம் அப்படின்ட்டு போயிருந்தேன். மற்ற தம்பிக்கு முடிவெட்டலாம்ண்டு. அப்போ உங்களுக்கு ரெண்டு உடுப்புக்குமே வந்து கொஞ்சம் காசு கூட வந்துட்டு, அது அடுத்தது இனி சாப்பாடு செலவு. இப்படியாக நாங்கள் எடுத்து கொண்டு இருக்கும்போது அம்மா மாமா அம்மம்மா வந்து தம்பிகிட்ட சொல்லி அனுப்பியிருந்தா எனக்கும் ஒரு சோட்டி வாங்கி தர சொல்லி என்று. எனக்கு கடைக்குள்ளே நின்று என்ன பேசுகிறேன்னு தெரியல. அவ்வளோ ஒரு மனவேதனை, ஒரு மாதிரியா. இப்போ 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 வரைக்கும் நான் ஆட்டோவில் வரக்குள்ள அதை தான் நினைச்சு வந்தேன். நான் என்ன சொன்னால் கையில் காசு இல்லைன்றது எனக்கு விளங்கிட்டு, இப்போ என்ன காசு காணான்றது விளங்கிட்டு. இப்போ நமக்கு அந்த சாம் பொருட்களை வந்து எடுக்கு நம்ம அதுக்கான கணக்கு பார்க்கும்போது விளங்கு தானே. ஒரு மா எனக்கு வந்து உண்மையிலே மனசுக்குள்ள ஒரு மாதிரி ஆயிடுது, என்னடா காசு குறைய வந்து இருந்தா அந்த சோட்டி வாங்க போயிட்டோம்டா இப்படி இருக்கும். இப்போ அந்த அம்மம்மா கேட்டும் இப்படி இருக்கு. நான் என்ன போகும்போது தான் எனக்கு அந்த அபிப்பிராயமே இல்லை, இப்போ அம்மம்மாவுக்கு வாங்கி கொடுக்கணுன்றேன்னு. அப்போ அம்மம்மா வந்து அவங்களோட வாயில வந்து தம்பிகிட்ட சொல்லி தம்பி வந்து என்னட்ட கேட்டார், நீங்கள் முன்னாடி பார்த்துருந்தீங்க. எனக்கு உண்மையிலே ஒரு மாதிரியா போயிட்டு சரியண்டு அம்மம்மாவுக்கு வந்து அந்த சோட்டி வந்து வாங்குறதுக்கான விலை வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது என்னையோ அந்த அண்ணா சொன்னார். டிஸ்கவுண்ட் பண்ணி தொள்ளாயிரம். அப்போ எழுநூறுவா இருந்தது. அப்போ அண்ணா எழுநூறுவா இருக்கு ஒரு தாங்கண்ணான்னு சொல்லி அப்போ அண்ணா கேட்டேன், சரி தம்பி பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அந்த அண்ணா வந்தார். எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியும். அடுத்தது வந்து அம்மாக்கள் வந்து சமைக்கிறதுக்கு வந்து அரிசி இல்லை அப்படின்ற மாதிரி கதைச்சிருந்தாங்க முன்னாடி வீடியோவில். அது கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ போகும்போது அரிசியும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு அரை மூடை அரிசியாவது வாங்கிட்டு வரணும் அவங்களுக்கு சாப்பாடு செலவு சாப்பாட்டுக்காக அவங்களோட நோக்கம். அடுத்து வந்து தம்பிக்கு இந்த முடி வெட்டி விடணும். இங்க பாருங்க இந்த முடி எப்படி இருக்குண்டு, இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. அதுக்கும் வந்து காசு போதாது, காணாது. எங்கள்கிட்டையும் வந்து கையில் காசு இல்லை, இப்போ சொல்லத்தானே வேணும். அந்த வகையில் வந்து ஒரு கவலையோட இந்த வீடியோ நான் இதோட முடிக்க போகிறேன்னு சொன்னால், இப்போ தம்பிக்கு வந்து ஏதாவது ஒரு வழி பார்த்து தம்பி முடிய வெட்டுங்க சரியா.
ஆ
முடிஞ்ச அண்ணா வந்து நிற்கும் போது ஏதாவது ஒரு வழி கிடைச்சா கொண்டு தாரேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் வந்து இவர்களுக்கான உதவி தான் பண்ண போகிறோம். அப்போ இவர்களுக்காக வந்து சின்ன ஒரு உதவியை பண்ண போகிறோம். இப்போ அந்த பத்தாயிரம் ரூபா தான் இருக்குது. மற்ற கை செலவுக்கு ஒரு ஐநூறு அறநூறுவா காசு இருக்குது எங்கட எங்கட கை செலவுக்கு. எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியல, இப்போ எனக்கு வார்த்தையே வரல. ஏதாவது பேசிக்கொள்ள விரு விரும்புறியா ஜீவன்?
உடுப்புல எங்களுக்கு உடுப்பு தந்த அண்ணாவுக்கு நன்றி. நீ- நீங்க எங்க நீங்கன்னு தெரியா எங்களுக்கு நன்றி சொல்றோம் சரியா.
இப்போ மற்றது வந்து பார்த்தீங்கன்னா தம்பி வந்து ஒரு ஃபோன் வச்சிருந்தா எனக்கு நான் அங்கே வச்சான் கண்டேன்னா இந்த வச்சுக்கிறேன் அந்த ஃபோன் ஃபோன் கடுத்து காட்டுங்க, டச் ஃபோன் வச்சுக்கிற ஆள். அப்போ அந்த ஃபோன் எப்படி வாங்கினா காசு எங்கிட்டேன்னு கேட்டேன் நான். அதை சொல்லுங்க என்ன மைண்டு.
அது ஆடு பார்த்து வேண்டும்னா ஆடு பார்த்து வேண்டும்னா அங்கே வெளியூர்ல வேண்டும்னா முப்பத்தஞ்சு வேண்டுன ஃபோன்.
ம் இப்போ எல்லாம் சொல்லத்தானே வேணும். அடுத்து இப்போ என்னண்டா இப்போ பார்த்துருக்கிறவங்ககிட்ட நீங்கள் ஏதாவது கேட்கணும்னு விரும்ப கேட்கணும்டா என்ன தம்பி கேட்க விரும்புறீங்க இப்போ இன்னும் வேற ஏதாவது?
வேற என்னண்டா தூரத்துக்கு நடக்கலா, அதெல்லாம் சைக்கிள் வேணும் போல.
ம் அவர் வந்து என்னென்னா கதைக்கிறதுக்கு கடுமையாக வந்து தயங்குறாரு, கூச்சப்படுறாரு, கதைக்கிறதுக்கே வருது இல்லை. அதான் உண்மையான விளக்கம். அப்போ அடுத்து வந்து இப்போ உங்களோட அம்மாக்கள் உங்களோட உங்களை விட்டு பிரிஞ்சுட்டாங்க.
ஓ
இப்போ உங்களோட அவங்களுக்கு இப்போ உங்களோட அம்மா உங்களோட அவங்களோட து- கொஞ்சமும் பேசுற இல்லையா?
பேசுகிறவ தான் அம்மம்மாவோட கதைக்கிறேன்.
ஆ, உங்களோட கதைக்கிற இல்லையா? ஏன் உங்களோட கதைக்கிற இல்லையா?
நாங்கள் கதைக்கிறது.
நீங்கள் கதைக்கிற இல்லையா? வா தம்பி, என்னம்மா என்ன வேணும் உங்களுக்கு? என்ன எல்லாம் சரியா? எதுவும் கே இப்போ பார்க்குறவங்ககிட்ட ஏதாவது கேட்க விரும்புறீங்களா? ஆ சரி, நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறோம். ஆமாம்மா வாங்க, நாங்கள் போயிட்டு வரோம். அதை நிற்காங்க எல்லாரும். சரி, நாங்கள் போயிட்டு வரட்டாம்னு.
நன்றி மணி.
இந்த உதவி செஞ்ச அந்த அண்ணாக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஓ நன்றி என்று தான் சொல்லணும். உதவி இவ்வளவு செஞ்சதுக்கு அவங்களுக்கு நன்றி.
ம் ஒருக்கா உள்ளுக்குள்ளே போயிட்டு இந்த சோட்டி ஒருக்கா போட்டு வரீங்களா? பாப்போம் எப்படி இருக்குன்னு. ஒருக்கா போட்டு வாங்க பாப்போம். ஆ அது எனக்கு பாப்போம், எனக்கு கடவுளே.
ஆ ஆ.
சரி, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு தயவு செய்து உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. உங்களால் உதவி செய்ய முடியலையேண்டா இந்த வீடியோவை உதவி செய்யக்கூடிய நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்க கண்டிப்பாக பார்த்து விட்டு உதவி செய்வாங்க. கண்டிப்பாக அவர்களுக்கான அடுத்த கட்ட உதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள்.